அம்பலாங்கொடை நகரில் ஒரு வர்த்தக நிலையத்துக்குள் புகுந்த இருவர் உரிமையாளரை கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள். துப்பாக்கி சுடவில்லை, உரிமையாளர் துரத்தி செல்கிறார். கண்ணிமைக்கும் நேரத்தில் திரும்பி வந்த கொலையாளிகள் இன்னொரு துப்பாக்கியால் சரமாரியாக வேட்டுக்களை தீர்த்துவிட்டு செல்கிறார்கள். இதை பார்த்த மக்கள் சினிமா ஷூட்டிங்கா அல்லது நிஜமா என்று புரியாமல் குழம்பி போனார்கள். மேற்படி கொலை சாகசத்தை விவரித்த விதத்தில் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது சொல்லுங்கள். துப்பாக்கி வெடிக்காமல் போக சாவகாசமாய் போய் முறையாய் வெடிக்கக்கூடிய துப்பாக்கியை கொண்டு வந்து பட்டப்பகலில் பல நூறு CCTV கேமராக்கள் பளிச்சிடுவதையெல்லாம் கவனத்திற்கொள்ளாது தம் இஷ்டத்துக்கு சுட்டு தள்ளக்கூடிய அசட்டு கும்பல் நிச்சயமாய் பாதாள உலக பேர்வழிகள் தான் என்று தோன்றுகிறதா? சந்தேகமே இல்லை, பாதாளம்தான். போதை மாஃபியாவையும் பாதாள உலக கும்பலையும் ஒரு சேர நறுக்கி கொண்டிருந்த அரசுக்கு தித்வா புயல் எமனாக அமைந்தது. இதோ மீண்டும் பாதாள கும்பல் தம் வழக்கமான ஆளையால் போட்டு தள்ளக்கூடிய வெறியாட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. பாதாள உலகத்துடன் தொடர்பில்லாமல், குற்ற பின்புலம் இல்லாமல், லஞ்சம் லாவண்யங்கள் ஊழல் இல்லாமல் இலங்கை சரித்திரத்தில் முன்னரெல்லாம் அரசியல்வாதிகள் இருப்பது என்பது அபூர்வமான ஒரு நிகழ்வு. ஒரு காலத்தில் அரசியல்வாதிகளுக்கென்று ஆஸ்தான அடியாட்கள் இருந்தார்கள். நாடறிந்த பாதாள உலக தாதாக்கள் அமைச்சர்கள் முதல் ஜனாதிபதிகள் வரை ஒட்டுறவு கொண்டிருந்தார்கள். இத்தகைய சீழ்படிந்த கலாச்சாரம் இன்று வழக்கொழிந்து போய்விட்டது என்று ஒரே அடியாக தள்ளிவிட முடியாது. அதே எச்ச சொச்சங்கள் இன்னமும் தொடர்கின்றன. அம்பலாங்கொடையில் கொல்லப்பட்ட நபரும் சாமானிய பிரஜை கிடையாது. வர்த்தகர் என்ற போர்டை மாட்டியிருக்கும் அரசியல்வாதி அவர். அவரது பெயர் ஸ்ரீரன் கோசல சில்வா. ஐக்கிய மக்கள் சக்தியின், அதாவது ஒரு பாவமும் செய்யாத அன்று பிறந்த பாலகன் போல இன்று பேசிக் கொண்டிருக்கும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் கட்சியை சேர்ந்தவர். கொல்லப்பட்ட ஸ்ரீரன் கோசல சில்வாவின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான விசாரணைகளில் பல திடுக்கிடும் உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. போதை வர்த்தகம் முதல் பலதரப்பட்ட குற்றங்களின் நேர் மற்றும் மறைகரமாக இருந்திருக்கிறார் அந்த மனிதர். 2014ஆம் ஆண்டு பேரழிவு ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதாக ஒரு வழக்கம், 2015ஆம் ஆண்டு கொலை குற்றச்சாட்டு வழக்கு ஒன்றிலும் சம்பந்தப்பட்டிருப்பது அவரது பயோடேட்டாவுக்கு கூடுதல் பலமாக அமைந்திருக்கிறது. ஸ்ரீரன் கோசல சில்வாவின் கொலையில் Logu Peti சம்பந்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. யார் இந்த Logu Peti? கதைக்குள் கதையை தேடி போவோம். இந்தோனேஷியாவில் இருந்து கைது செய்து அழைத்து வரப்பட்ட கெஹல்பத்ர பத்மே குழுவின் கலாட்டாக்கள் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கொண்டிருந்த போது உணாகுருவே சாந்த என்ற ஒரு கேரக்டர் கௌரவ வேடத்தில் தோன்றியது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். 700 கிலோவுக்கு மேல் ஐஸ் போதைப் பொருட்களை நாட்டுக்கு அனுப்பி வைத்து திடீர் கவனத்தை பெற்ற வெளிநாடு ஒன்றில் வாழும் பாதாள புள்ளிதான் அவர். அவரும் மற்றொரு கொலைஞர், மற்றொரு பக்கா கிரிமினல் அவர். உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் சுரேந்திர வசந்த பெரேரா என்று சொல்லப்படக்கூடிய கிளப் வசந்த என்ற பாதாள உலக பேர்வழி கொல்லப்பட்டார். இந்த கொலையை Kanjipani Imran என்ற பாதாள உலக தாதா நடத்தியிருந்தார் என்று சொல்லப்பட்டது. ஆயிரத்தில் ஒரு இரவுகள், அரேபியன் நைட்ஸ் மாதிரி தான் இதுவும். கதைக்குள் கதை. இந்த பயங்கரத்தை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கள், புரிந்துவிடும். Kanjipani Imran, மாக்கந்துர மதுஷ், பொடிப்பேட்டி, லொக்குப்பேட்டி, ரொட்டும்ப அமில எல்லாம் ஒரு செட், ஒரு கும்பம். எங்க ஏரியா உள்ள வராத என்று குறுநில மன்னர்கள் போல பேட்டைகளை பகிர்ந்து கொண்டு அட்டூழியம் செய்தவர்கள். கஞ்சிப்பான இம்ரானும் மாகந்துர மதுஷும் ஒன்றாய்த்தான் 2019ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டார்கள். மாக்கந்துர மதுஷ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்க கஞ்சிப்பான இம்ரானுக்கு பிணை வழங்கப்பட்டது. உடனே கஞ்சிப்பான வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிவிட்டார். எப்பேற்பட்ட அதிசயமான நாட்டில் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். மாகந்துர மதுஷ் போலீசாரால் சுட்டு கொல்லப்பட்ட பின்னர் Kanjipani Imran மதுஷ் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தார். கிளப் வசந்த மதுஷிடமிருந்து பெரும் தொகை பணத்தை பெற்றுக்கொண்டு திருப்பித் தராமல் இருப்பதால் அவருக்கு மேலுலகுக்கு விசா கொடுத்து அனுப்பி வைத்தார். Kanjipani Imran என்று சுருக்கமாக இந்த உலகம் அறிந்து கொள்ளட்டும் என்பதற்காக KPI என்று கிளப் வசந்தவை சுட்ட தோட்டாக்களில் குறித்திருந்தார் Kanjipani Imran. இந்த கொலையை Kanjipani Imran வழிகாட்டலில் உனாகுருவே சாந்தவும் லொக்குபெட்டி என்ற மற்றொரு பாதாள உலக கேடியும் இணைந்து நடத்தியிருந்ததாக போலீஸ் விசாரணைகளில் நிரூபணமானது. லொக்குபேட்டி கடந்த மே மாதம் பெலாருஸ் நாட்டில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். இவ்வளவுதான் லொக்குபெட்டியின் தீப்பெட்டி சைஸ் குட்டி காவியம். மதுஷ், Kanjipani Imran போன்ற கொலைஞர்களின் பாசறையில் வளர்ந்து சொந்தமாய் கேடித்தனம் செய்யும் அளவுக்கு முன்னேறிய தொழிலதிபர். இந்த Logu Peti இப்போது எங்கே இருக்கிறார் என்ற கேள்விக்கு பதில் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். அவர் பூச சிறையில் இருக்கிறார். அதெப்படி பூச சிறையில் இருப்பவர் அம்பலாங்கொட நகரசபை தேர்தலுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி சார்பில் போட்டியிட்ட கோசல சில்வாவை கொலை செய்ததனுடைய பின்னணியில் உள்ளதாக ஊடகங்கள் போலீஸ் அறிக்கைகளை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிடலாம் அப்படி என்று நீங்கள் கேட்கக்கூடும். ஆம், அது அப்படித்தான். இலங்கையில் நடந்த பெரும் பெரும் அசம்பாவிதங்களும் கொடூரங்களும் சிறைக்குள் இருந்துதான் திட்டமிடப்பட்டிருக்கின்றன என்பதுதான் வரலாறு. எத்தனை தடவை பூச சிறை கூடத்தை புரட்டி போட்டு தேடினாலும் லொக்குப்பேட்டையின் சிறை கூடத்தில் இருந்து கைத்தொலைபேசிகள் பிடிபடும் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு செல்வாக்கான நபர்களை சிறை மண் தரிசித்துக் கொண்டிருக்கிறது என்று சிந்தியுங்கள். லொக்குப்பேட்டிக்கும் கோசல சில்வாவுக்கும் இடையில் ஏற்பட்ட பிரச்சனையின் மையப்புள்ளிதான் என்ன?
அதற்கு முதல் Karandeniya Sudda என்ற மற்றொரு பாதாள கும்பல் தலைவரை தெரிந்து கொள்ள வேண்டும். லொக்குபெட்டிக்கும் Karandeniya சுத்தாவுக்கும் இடையில் பகை இருந்தது. ஒருவரை ஒருவர் தீர்த்து கட்ட முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அம்பலாங்கொட நகர தேவாலயம் ஒன்றில் பணி செய்து கொண்டிருந்த ஒருவரை அண்மையில் போலீஸ் கைது செய்தது. கப்புவா என்று அழைக்கப்பட்ட இவர்தான் Logu Peti பாதாள உலக மற்றும் போதைப் பொருள் வர்த்தகத்தின் மூலம் சம்பாதித்தவைகளை வெள்ளையாக்கினார். இதை போலீசுக்கு அப்படியே போட்டுக் கொடுத்தது Karandeniya சுத்தாவின் மைத்துனர். லொக்குபெட்டியின் கோடிக்கணக்கான சொத்துக்கள் பறிமுதலாக அந்த கோபத்துக்கு வஞ்சம் தீர்த்தார் Logu Peti. போட்டு கொடுத்த Karandeniya சுத்தாவின் மைத்துனருக்கு மேலுலக விசா கொடுத்தார். இதனால் கடுப்பான Karandeniya Sudda கண்டபடி ஒரு கொலை வேள்வியையே நடத்த தொடங்கினார். லொக்குபெட்டியின் சகாவான உணாகுருவே சாந்தவின் மாமனாரும் மாமியும் கொலையுண்டதெல்லாம் இந்த கொடூரத்தில் அடங்கும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு கொலைக்கு பல கொலைகள் என்று ரத்தம் தெறித்தது. சரியான சந்தர்ப்பம் வரை அடங்கி போயிருந்த Logu Peti குழு Karandeniya சுத்தாவினுடைய வலது கையான அம்பலாங்கொட நகரசபை ஐக்கிய மக்கள் சக்தி அபேட்சகர் கோசல சில்வாவின் கதையை முடித்து வைத்தது. ஆள்மாறி ஆள்மாறி தொடரும் இந்த பயங்கரம் இன்னும் எத்தனை பேரை பழியெடுக்கப் போகிறது என்றுதான் அச்சமாக இருக்கிறது. இங்கே அடிபட்டு இறப்பவர்கள் எல்லாமே பாதாள உலக பேர்வழிகள். அவர்கள் இறக்கும் போது அவர்களது ஃபைல்களும் நிரந்தரமாக மௌனித்து போய்விடுகின்றன. சரி, சின்ன ஒரு ஞாபகமூட்டல். 2 மாதங்களுக்கு முன்பு இதே போல பட்டப்பகலில்தான் Midigama Lasa என்று செல்லமாக அழைக்கப்படும் வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர தன்னுடைய உத்தியோகபூர்வ அறையிலேயே கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்றது ஐக்கிய மக்கள் சக்தி. ஆனால் பாதாள உலக பேர்வழி என்று புலனாய்வு அறிக்கைகள் சான்று பகர்ந்த ஒருவரை எப்படி வெள்ளையும் சொல்லையுமாய் உடுத்தி சியாமனாக்கினீர்கள் என்று திருப்பி கேட்டது அரசு. Midigama Lasa தனக்கு கொலை அச்சுறுத்தல் இருப்பதாகவும் பாதுகாப்பு வேண்டி போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் எழுதியிருந்ததாகவும், ஆனால் அவருக்கு பாதுகாப்பு வழங்க போலீஸ் மறுத்துவிட்டதாகவும் ஒரு சர்ச்சையும் வெடித்தது. ஆனால் பாதாள உலக பேர்வழிகளுக்கு பாதுகாப்பு வழங்கும் கலாச்சாரம் இந்த ஆட்சியில் இல்லை என்று பாராளுமன்றத்தில் சொன்னார் சட்டம் ஒழுங்கு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால. அம்பலாங்கொடையில் இறந்த ஸ்ரீரான் கோசல ஐக்கிய மக்கள் சக்தியின் நகரசபை தவிசாளர் என்ற நாமத்துடன் தேர்தலில் நின்ற அபேட்சகர். Midigama Lasa வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவராக இருந்தவர். மக்கள் சேவகர்களாய் பணி செய்திருக்க வேண்டியவர்கள். ஆனால் துரதிர்ஷ்டம், அற்ப ஆயுளில் அவர்களது வாழ்வு முடிந்து போனது. இருவருமே பாதாள உலகத்துடன் தொடர்பு வைத்திருந்ததால் மோட்சம் அடைந்தார்கள் என்றே கதையை முடிக்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.